Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வந்து தமிழ் கிட்ட சொல்கிறாங்க. உடனே தமிழோட அப்பா வந்து என்னுடைய பொண்ணுக்கு நியாயம் தான் வேணுமே தவிர உங்கள் சொத்து பத்து மேலே ஒன்றும் நாங்கள் ஆசைப்பட கிடையாது, நீங்கள் இப்படி பேசுகிறத நான் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாங்க. உடனே ராஜாங்கம் கிட்ட தமிழோட அப்பா வந்து என் பொண்ணுக்கு நியாயம் வேணும், நீங்கள் ஒரு வாரம் சொல்லியிருக்கீங்க, அந்த ஒரு வாரத்தில் வந்து என்னுடைய மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணலைன்றத நாங்கள் நிரூபிப்போம், அப்போ நீங்கள் என்ன முடிவு எடுக்கிறீங்கன்றத நானும் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தமிழோட அப்பா வந்து இங்கே பாரு தமிழும், நீ கவலைப்படாத, நான் வந்து கண்டிப்பாக மாப்பிள்ளை எந்த தப்பும் பண்ணலைன்றத நிரூபிப்பேன், நீ கவலைப்படாமல் இருன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பா எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியலன்னு சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர வருத்தத்தில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க தமிழ் வந்து. அப்போ தமிழ் கிட்ட சேது வந்து நீங்கள் இப்படி பேசினது எனக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருந்தது தெரியுமா? தமிழுக்கும் தமிழோட வயிற்றுல வளர்ற என்னுடைய குழந்தைக்கும் நான் ரொம்ப பெரிய நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு சேது ஃபீல் பண்ணி தமிழோட அப்பா காலில் விழுந்து கதறிட்டு இருக்காங்க. இதை கேட்ட தமிழ் வந்து எனக்கு உங்க மேல இருக்கிற நம்பிக்கை கூட உங்களுக்கு இல்லையா, நீங்க எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு சொல்லி இப்ப தமிழ் பேசிக்கிட்டு இருக்காங்க. சேது தமிழை மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இந்த பிரச்சனைக்கு அப்புறங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.